Friends, welcome to Sai hi-tech Nursery Garden. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா MSS parcel சர்வீஸில் வந்து பிளான்ஸ் நாங்கள் dispatch பண்ணியிருக்கோம். எப்படி அனுப்பியிருக்கோம், எந்த மாதிரியான பிளான்ஸ்லாம் நாங்கள் dispatch பண்ணியிருக்கோம், எப்படிலாம் இருக்குன்றதை நீங்கள் இந்த வீடியோ பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த பிளான்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளில் போய் சேரக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் நாங்கள் dispatch பண்ணியிருக்கோம். மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை நாங்கள் dispatch பண்ணி கொடுத்துருவோம். யாரும் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கான பிளான்ட் வந்து திங்கக்கிழமை அனுப்புனா செவ்வாய் புதனில் உங்களுக்கு ரீச் ஆகிடும். நாங்கள் மோஸ்ட்லி எல்லா கஸ்டமர்கிட்டையும் பேசிட்டு தான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு நாளில் சேரக்கூடிய ஒவ்வொரு கஸ்டமருக்கும் பேசிவிட்டு உங்களுக்கான பிளான்ட்டை நாங்கள் அனுப்புகிறோம், நீங்கள் கொஞ்சம் மறக்காமல் ரிசீவ் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். சரிங்களா? அந்த மாதிரி உங்களுக்கும் உங்களுக்கு ஏதாவது பிளான்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் கண்டிப்பாக நம்ம Sai hi-tech நர்ஸில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டாடா ஏசியில் வந்து ஏற்றிட்டு வந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே எம்எஸ்எஸ்சில் கொடுத்துருவோம். அவங்க உங்களுக்கான பிளான்ட்டை வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நேமு, உங்களுடைய பிளேஸுக்கு அந்த மெசேஜ் நமக்கு வரும். சரிங்களா? நம்ம வந்து அனுப்பக்கூடிய பார்சல் சர்வீஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா just one thirty to one forty ருபீஸில் இருக்கும். அதிகபட்சம் வந்து ஒன் ஃபிஃப்டி இருக்குங்க, அவ்வளோதாங்க. அதுக்கு மேலே நாங்கள் சார்ஜஸ் பண்ண மாட்டோம். உங்களுக்கு எந்த மாதிரியான பிளான்ட் வேணாலும் நீங்கள் நம்ம நர்ஸில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்ஸை நாங்கள் கொடுப்போம். நாங்கள் எப்போவுமே dispatch பண்ணுறது மோஸ்ட்லி ஈவினிங் டைம் தான் இருக்கும். ஒரு சில நேரங்களில் மட்டும்தான் நாங்கள் மார்னிங் dispatch பண்ணியிருப்போமே தவிர ஈவினிங் டைமில் பண்ணால் தான் அந்த பிளான்ட் வந்து நல்லா நல்லா இருக்கும். ஏன் சொல்ல வரேன்னா, நம்ம காலையில் தண்ணி கொடுத்தோன்னா ஈவினிங்கில் சரியாக போயிடும். மேக்ஸிமம் டூ த்ரீ டேஸ் தாங்கும். அதனால தான் எப்போவுமே வந்து ஈவினிங் டைமில் தான் அந்த பிளான்ட்டை dispatch பண்ணுறது சிறந்த இது. சரிங்களா? நம்ம எப்போவுமே நம்ம பண்ணுறது எப்போவுமே ஈவினிங் டைமில் தான் பண்ணி கொடுப்போம். சரிங்களா? அதனால தான் நம்ம கொடுக்கக்கூடிய பிளான்ட்டும் ஃப்ரெஷ் கண்டிஷனில் இருக்கும். இப்போ பார்த்துட்டு இருக்க பிளான்ட்டில் எல்லாமே பாருங்கள், உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பிளான்ட்டுமே இந்த மாதிரியான முறையில் தான் நாங்கள் MSS parcel சர்வீஸில் அனுப்புவோம். இந்த மாதிரி உங்களுக்கும் சர்வீஸ் வேணும் அப்படின்னா மறக்காமல் Sai hi-tech Nursery கார்டனில் உங்களுக்கு தேவையான பிளான்ஸை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் டூ த்ரீ டேஸில் உங்களுக்கு அனுப்பிடுவோம். ஸோ கொஞ்சம் கா கொஞ்சம் நம்மக்கிட்ட ஒர்க் இருந்ததுனால நம்மளால் உங்களுக்கு dispatch பண்ண முடியல. பொங்கலுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் நாங்கள் ஃபஸ்ட் நாள் பிளான்ட்டு dispatch பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மற்ற எல்லாருக்குமே ஒவ்வொருத்தருடைய பிளான்ட்டுமே ஒவ்வொரு நாள் அனுப்பி கொடுத்துட்டே தான் இருப்போம். நீங்கள் மறக்காமல் உங்களுக்கு என்ன பிளான்ட் வேணாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் பண்ண வேண்டியது ஏதாவது ஒரு நம்பரை ஃபாலோ பண்ணணும், அது ரிப்ளைக்காக வெயிட் பண்ணணும். யாரும் அப்படி இல்லாமல் எல்லா நம்பருமே ரிப்ளை பண்ணுறதுனால எல்லா நம்பருமே நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிப்ளை பண்ணணும், எல்லா ஒர்க்குமே நான் பண்ணணும். அதனால என்னால் முடியல. அதனால் நீங்கள் கொஞ்சம் பார்த்து பண்ணுறது நல்லது. எங்களுக்கு கொஞ்சம் சிரமம் இல்லாமல் இருக்கும். நீங்கள் எந்த நம்பரை ஃபாலோ பண்ணாலும் ஒரே நம்பரை ஃபாலோ பண்ணால் உங்களுக்கான ரிப்ளை கண்டிப்பாக இருக்குங்க. மோஸ்ட்லி ஒரு நாளுக்குள்ளே நாங்கள் ரிப்ளை பண்ணிடுவோம். எப்போவுமே நீங்கள் கால் பண்ணுறதா இருந்தால் ஈவினிங் டைம் சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து நைன் ஓ கிளாக்குள்ளே பண்ணுங்கள். உங்களுக்கான கால்ஸை நாங்கள் அட்டன் பண்ணுவோம். மோஸ்ட்லி நாங்களே ரிட்டனும் கூப்பிட்டு பேசுவோம். உங்களுக்கு என்ன தேவை இருந்தாலும் நீங்கள் மெசேஜ் மூலிமா வாட்ஸ்அப்பில் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா நீங்கள் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரியான பிளான்ஸ் வேணுன்னா நம்ம நர்ஸில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நாங்கள் ஒவ்வொருத்தருக்கும் நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்டாக நல்ல குவாலிட்டியான பிளான்ஸ் மட்டும்தான் சென்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? Thank you friends.